அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகரை நீங்க நினைத்து உங்க வீட்டுல இருந்து கொண்டே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் மூன்று முறை சொல்லுங்க, நினைத்தது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இதை கொடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள மந்திரத்தோட அதோட பலனை வந்து நம்மளுக்கு சொன்னவங்க திருச்செந்தூர் முருகருடைய பக்தர். ஏன்னா அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தினமும் இதை சொல்லி அவங்க வழிபாடு செய்து பல நன்மைகளை அவங்க அடைந்திருக்கிறாங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரு விஷயத்த போய் நீங்க இதை செஞ்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம பயன் பெற்றாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தை தான் நம்மளோட ஒவ்வொரு தொகுப்புலையும் உங்களுக்கு நம்ம ரொம்ப தெளிவா நம்ம சொல்லிட்டு வரோம். ஏன்னா இப்போ வந்து உங்களுடைய வழிபாடு முறைகள் வந்து ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி இருக்கலாம். இப்ப இந்த வீடியோ தொகுப்பை நீங்க பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை ஏரியால நீங்க கடைபிடிக்கலாம். இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வெளி ஊர்ல இருந்தும் பார்ப்பாங்க. ஏன்னா வேலைக்காக வெளி இடங்களுக்கு போய் அங்க தங்கியிருந்து உள்ளவங்களும் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுகள்ல இருந்தும் நம்மளோட வீடியோக்களை பாக்குறாங்க. அவங்களும் நீங்க எந்த இடத்துல இருந்து நீங்க பாக்குறீங்களா, நீங்க உங்க வீட்டு பூஜை அறையிலையும் செய்யலாம், இல்ல நீங்க தங்கியிருக்க ரூம்லயும் நீங்க இந்த வழிபாடுகளை உங்களுக்கு ஏற்றவாறு இந்த வழிபாட்டு முறைகளை நீங்க செய்து திருச்செந்தூர் முருகருடைய அருளை பெறுங்க. கண்டிப்பா நீங்க நினைத்ததை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகருடைய ஒவ்வொரு வழிபாடையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகருடைய வழிபாட்டு முறைகளையும் அவர்னால பல பக்தர்கள் பலனடைந்து அவங்க வீட்டுல உள்ள செல்வ செழிப்புடனும் நல்ல ஒரு சந்தோஷத்துடனும் அவங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்து அவங்க பல வெற்றிகளை அவங்க வந்து இன்று வரை சாதித்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க தொழிலையும் சரி, அவங்களுடைய குடும்பத்திலையும் சரி, அவங்கள சுத்தி உள்ளவங்களுக்கும் பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவிகள் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க பலனடைந்த விஷயங்களை தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா இருந்துதான் இந்த வழிபாடு செய்யணும், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து ஒண்ணும் பலன் கொடுக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்கலாம் வந்து ரொம்ப சுத்தமா ரொம்ப பயபக்தியா இருப்பாங்க. இப்ப கோயிலுக்கு போய் அங்க வழிபாடு செய்யறதுக்குள்ள, இப்ப பூஜைகள் செய்யறதுக்குள்ள அவங்கள வந்து யாரு தொட்டா கூட அவங்களுக்கு பிடிக்காது. இப்ப தெரியாம உரசிட்டா கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர்லாம் அந்த தீர்த்தம் ஏதாவது வீட்டுல வச்சுன்னா அப்படியே தொளிச்சுப்பாங்க, மஞ்சள் தண்ணி இதெல்லாம் தெரியாம பட்டுட்டா கூட. இல்லைன்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறப்ப யாராவது தொட்டுட்டாங்க எதுன்னா அவங்க போய் அந்த கடவுளை கும்பிடுறதுல ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குளித்த உடனேயே அவங்க துணிமணியெல்லாம் போட்டுட்டு உடனே நேரா கடவுளை தான் போய் வழிபாடு செய்யணும். யாரும் அவங்கள தொற்றக்கூடாது, யாரும் அவங்கள்ட்ட நின்று பேசிடக்கூடாது அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயபக்தியா இருப்பாங்க. நம்ம வந்து எப்பொழுதுமே மனதார நீங்க உள் மனதார உண்மையா நூறு சதவீதம் நீங்க திருச்செந்தூர் முருகரை இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை நம்பிக்கையோட நீங்க நான் ஒன்னதான் சரணாகதி அடைஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் வைங்க. ஏன்னா நம்ம சுத்தமா இருந்து வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சக்திகள் நம்மளுக்கு எப்போதுமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு கிடைக்கும். அதே போலதான் நீங்க கடவுள் மேல முதல்ல நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வைத்து இந்த வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க. இதை நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானை நினைத்து நீங்க நெய் தீபம் ஏத்தி இதை தினமும் மூணு முறை வந்து சொல்லுங்க. இல்ல உங்களால நேரம் இருக்கு, நான் பூஜை செய்துட்டு நூத்தி எட்டு முறை கூட என்னால சொல்ல முடியும் அப்படின்னீங்கன்னா தாராளமா நீங்க சொல்லுங்க. ஏன்னா முருகப்பெருமானே நீங்க அந்த வா வான்னையில அந்த தீபத்துல முருகப்பெருமானே வந்து காட்சி கொடுக்கறதற்கு சமம் இந்த வரிகள். இதை நீங்க மூணு முறை உச்சரிச்சு நீங்க உங்க வீட்டுல நெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. இதை தொடர்ந்து நீங்க செய்துட்டு வாங்க. உங்களுடைய ஒரு கோரிக்கையை வைங்க. அதை தினமும் நீங்க உங்களால முடிஞ்சிச்சுன்னா அதை வந்து நீங்க உங்க மனசுல உச்சரிச்சு சொல்லிக்கிட்டே நீங்க இதை தினமும் மூணு முறை எழுதுங்க. உங்களோட இந்த பிரச்சனை, முருகப்பெருமானே என்னோட பிரச்சனை இதுதான், இதை நீ எனக்கு ஒரு வாரத்துல தீர்த்து வைப்பியா, ஒரு மாசத்துல தீர்த்து வைப்பியா, ஒண்ணுட்ட நான் இந்த பிரச்சனைய நான் விட்டுட்டேன், என் வீட்டுல உள்ள பிரச்சனையும் சரி பண்ணி கொடு, என் வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தி கொடு. உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் இப்ப நம்மளுக்கு வந்து நம்மளோட வீடியோ தொகுப்புல கமெண்ட்ஸ் பண்றாங்க, முருகப்பெருமானே நம்மளுடைய அஹ் வீடியோ தொகுப்பை பார்த்து முருகப்பெருமானே எனக்கு வந்து என்னோட கடன் பிரச்சனை தீரணும், நான் எப்படியாவது பாஸ் பண்ணிடணும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நான் வெளிநாட்டுல இருந்து வந்து நான் பரீட்சை எழுதியிருக்கேன், நீங்களும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க சிஸ்டர், நான் கண்டிப்பா இதுல பாஸ் ஆகணும், இதுலதான் என்னோட லைஃபே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா அதே போல நம்ம சொல்லியிருந்தோம், நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா நீங்க வந்து பாஸ் ஆயிருவீங்க, நல்லதே நடக்கும், திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு துணை இருப்பார், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு அவருக்கு வந்து நம்ம வந்து பதில் போட்டிருந்தோம். அதை கூட நீங்க போய் நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கம்யூனிட்டி இதுல போட்டிருக்கோம், நீங்க கண்டிப்பா அதையும் போய் பாருங்க. ஏன்னா நம்ம வீடியோ தொகுப்பை பார்த்து பல பேரு பலன் அடைந்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் அதே போல பயன் பெறணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு பக்தர்களும் பலனடைந்த விஷயத்தை தான் நம்ம உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றோம். கட்டாயமா நீங்க நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நூறு சதவீதம் சொல்றேங்க, திருச்செந்தூர் முருகர் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். நீங்க கட்டாயமா அவரை எங்கிருந்தாலும் வருடத்தில் ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகரை உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். ஏன்னா அங்க போய் நீங்க பாருங்க, அந்த கடல் அளவுதான் அப் எப்போதுமே பக்தர்கள் கூட்டம். அதே போல நீங்களும் ஒரு நாள் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நம்பிக்கையோட பண்ணிட்டு வாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம், நம்ம திருச்செந்தூர் முருகர் திருச்செந்தூர் முருகர்னு சொல்றோம், உங்களுடைய விருப்பம்ங்க. ஏன்னா நம்ம யாரையும் இந்த முருகரை கும்பிடுங்க இவங்களை கும்பிடுங்கன்னு நம்ம மாற்ற விரும்பவே இல்லை. ஏன்னா நம்ம வழிபாடு செய்தது நம்ம திருச்செந்தூர் முருகர், அவரை நம்ம வழிபாடு செய்து பல நன்மைகளை நம்ம பெற்றிருக்கோம். அதே போல நீங்களும் நம்பிக்கையோட உள்மனதார ஏத்து அவரை வழிபாடு செய்யுங்க. நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் கொடுப்பார். நீங்க இந்த வரி மந்திரத்தை உச்சரிச்சு நீங்க தினமும் உங்க பூஜை அறையில ஒரு நிலை, அதாவது ஒரு மனநிலையோட நீங்க உட்காருங்க. அந்த தீபத்தை பாருங்க. அந்த தீபத்தை பார்த்துட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்தா கூட அரளி பூவை கையில வச்சுட்டு நீங்க அதை சொல்லி முடிச்சுட்டு வா வா ஸ்வாகான்றீங்க பாருங்க. அப்போ அந்த பூவை கூட நீங்க முருகர் பாதத்துல வைக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பா அந்த உங்களுடைய மனசுல உள்ள பாரம் குறையிறத நீங்களே உணரலாம். நீங்க கேட்டதை கண்டிப்பா அப்படியே வந்து முருகப்பெருமானே உங்க வீட்டுல வந்து கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நீங்க நினைத்தது அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே நம்பிக்கை நூறு சதவீதம் நம்பிக்கை மட்டும் நீங்க வைத்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க. அவருடைய அருள் எப்பொழுதுமே உங்க அனைவருக்குமே பரிபூர்ணமா கிடைக்குங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.